மேற்கு வங்கத்துல சோதனைக்கு சென்ற அமலாக்கத்துறை அதிகாரிகள் மீது தாக்குதல் நடத்தியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு தொள்ளாயிரம் பேர் சேர்ந்து ஒரு மூன்று அதிகாரிகளை வந்து ஒரு வன்முறைக்கு ஆளாக்கி தாக்குதல் நடத்தியிருக்காங்க. தமிழ்நாட்டில் இந்த மாதிரி நடந்து நம்ம பார்த்துருக்கோம். இடி ஆஃபீஸுக்குள்ளே இப்போ வந்து டாக்குமெண்ட்டை ஆட்டையை போடுறது, அப்புறம் அவங்கள பணி செய்ய விடாமல் தடுக்கிறது, இந்த மாதிரி அதிகார துஷ்பிரயோகம் செய்கிறதெல்லாம் வந்து பார்த்தோம். முக்கியமாக கட்சிக்காரங்க. இப்போ இந்த மேற்கு வங்கத்திலே இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
நீங்கள் கேள்வியிலே சொன்னது மாதிரி திராவிட மாடல் தான் இந்தியாவிற்கே இப்பொழுது வழிகாட்டி. தெற்கிலிருந்து ஒரு குரல் அப்படின்லாம் சொல்கிறாங்க இல்லையா? இந்த திராவிட மாடல் எதற்கெல்லாம் வழிகாட்டி அப்படின்னா, சர்ச் பண்ணக்கூடிய இடி அஃபிஷியல்ஸ் மீது தாக்குதல் நடத்துவது, அவங்கள்ட்டேருந்து பென்ட்ரைவை பிடுங்கிட்டு போய் ஃபார்மேட் பண்ணி இது பண்ணுறது, அவங்க வந்த காரை கண்ணாடியெல்லாம் உடைக்கிறது, அப்புறம் வந்த அலுவலர்கள் மீது தாக்குதல் நடத்துவது. அப்படி தாக்குதலுக்கு நேற்று கூட கேஸ் ஹியரிங் வந்தது, அவங்களுக்கு இன்னும் பிணை கிடைக்கல, நாலு பேருக்கு வந்து ஜாமீன் கொடுக்கல. எப்போ செந்தில் பாலாஜி கேஸுக்கு வந்த பொழுது இதே போல் தாக்குதல் நடத்தினார்கள்.
ம்.
இங்கே வெஸ்ட் பெங்காலில், இப்போ இங்கே தமிழகத்தில், ஏன்னா இண்டி கூட்டணி இல்லை, இப்போ ஒரு ட்ரையல் பண்ணியிருக்காங்க திமுக, டெஸ்ட் அண்ட் ட்ரையல் அப்படிம்பாங்கல்ல, திமுக வெற்றிகரமாக இந்த டெஸ்ட் ட்ரையல் பண்ணியிருக்குது, நம்மளும் இதை செஞ்சு பார்க்கலாம் அப்படின்னு மம்தா அரசு என்ன பண்ணுறது, நீங்கள் வந்து ஒரு ஒரு பத்து பதினஞ்சு பேரோட செஞ்சீங்க, எங்கள் இதில் வந்து நிறைய பங்களாதேஷ்லேருந்து ஊடுருவிய இஸ்லாமிய பயங்கரவாதிகள் நிறையா இருக்காங்க. ஏன்னா அவங்க சர்ச் பண்ணக்கூடிய ஒரு தலைவரும் கூட அந்த வகுப்பை சார்ந்தவர் தான், இஸ்லாமிய அவர் மீது தான் சர்ச் பண்ண வந்தாங்க.
ஓ.
எங்களுக்கு கூலிக்கு ஏகப்பட்ட ஃப்ரீயாகவே ஆள் இருக்கப்பா, நிறையா கூலிக்கும் ஆள் இருக்குது, பங்களாதேஷ்லேருந்து ம இல்லீகலாக மைக்ரேட் ஆனவனும் இருக்கிறான், வேலை வெட்டி இல்லாமல் இருக்கிறான், அவனுக்கு இது மாதிரியான வேலையை நாங்கள் கொடுக்கறதுக்கு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி தொள்ளாயிரம் பேர் கூடி மூன்று அதிகாரிகளை அடிக்கிறான் அப்படின்னா எந்த அளவுக்கு போயிருக்குன்னு பாருங்கள். ஏற்கனவே இந்த மம்தா அரசு என்ன பண்ணுச்சுன்னா, எங்களுடைய அனுமதி இல்லாமல் சிபிஐ எங்கள் மாநிலத்துக்குள்ளாரே வரக்கூடாது. அதாவது ஒரு கேஸு, அந்த கேஸு ஸ்டேட் போலீஸ் ஒழுங்காக நடத்தும் அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க.
ம்.
அது ஒழுங்காக நடத்தாத பட்சத்தில் சாதாரணமாக இங்கே இருக்கக்கூடிய எதிர்கட்சிகளோ சம்மந்தப்பட்டவர்களோ இந்த கேஸை வந்து நீங்கள் சிபிஐக்கு மாற்றணும். சிபிஐயில் போகிற எல்லா கேஸும் நியாயமாக நடக்குதா அப்படிங்கிறது நமக்கு சொல்ல முடியாது. ஏன்னா ராக்கெட் விஞ்ஞானி நம்பி நாராயணன் மீது சிபிஐ தான் கேஸ் போட்டது, சிபிஐ அதிகாரிகள் தான். இப்போ அதில் ரெண்டு அதிகாரிகள் உள்ளே இருக்காங்க. அவர் மீது பொய்யான வழக்குகளை ஜோடித்தார்கள், தேச விரோத தேச துரோகின்னா பட்டத்தை கொத்தினார்கள். அதுதான் இந்த ராக்கெட்ரிங்கிற படத்தில் கூட காட்டினார் மாதவன் அவர்கள்.
மாதவன்.
ஸோ சிபிஐயும் பெரிய யோக்கியம்னு நமக்கு சொல்ல வரல. ஆனாலும் அடுத்த கட்ட விசாரணை அவங்க இன்னும் அவங்கள தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி பல விஷயங்களை கண்டுபிடிப்பாங்கன்னு. ஆனால் அந்த விசாரணையே வந்து எங்கள் ஸ்டேட்டில் நடத்தக்கூடாது அப்படின்னு போர்க்கொடி தூக்கியவர் தான் மம்தா பானர்ஜி. அவரை பார்த்து அந்த நேரத்தில் பாஜகவுக்கு எதிராக அப்போதுதான் ஆரம்பத்தில் கூட்டணியில் இருந்தாங்க. ஆனால் பிறகு பாஜகவோடு முரண்பட்ட பிறகு எதிர் அரசியல் செய்ய வேண்டும் என்று சந்திரபாபு நாயுடுவும் அதே ஸ்டாண்டை எடுத்தார். மம்தா பானர்ஜி சொன்னார் சிபிஐ இங்கே வரக்கூடாது அப்படின்னு. கடைசியில் இப்போ அவருக்கான கதி ஒரு பக்கம் போயிட்டு இருக்குன்னு வைங்க. இப்போ மம்தா பானர்ஜி ஆட்சியில் ஒரு காட்டாட்சி நடக்குது. ஏன்னா அப்பொழுது அங்கு கவர்னராக இருந்தவரே பல நேரங்களில் போய் பார்த்துட்டு வந்து கிரவுண்ட் ரிப்போர்ட்லாம் வந்து மத்திய அரசு கொடுத்துருக்காரு, இங்கே எப்படிப்பட்ட காட்டாட்சி நடக்கிறது அப்படின்னு. அவர் தான் இப்பொழுது துணை குடியரசுத் தலைவராக இருக்கிறார் தங்கர் அவர்கள். ஆகவே இந்த வெஸ்ட் பெங்காலை ஏற்கனவே கம்யூனிஸ்டுகள் அப்படி தான் ஆட்சி பண்ணாங்க. ஸோ அந்த காட்டாட்சியிலிருந்து விடுதலை வேண்டும் என்று சொல்லி தான் பாஜக போராடியது. அப்பொழுது டிஎம்சி ஃபார்ம் ஆகி மம்தா பானர்ஜி அதை வந்து அறுவடை செய்தார். இப்பொழுது அவருடைய ஆட்சி என்ன டூ டேர்ம்ஸ் முடிஞ்சு இப்போ போயிட்டு இருக்கிறதுனா அவருடைய ஆட்சியும் ஒரு காட்டாட்சியாக, அதாவது கம்யூனிஸ்ட் காட்டாட்சிக்கும் இவருடைய காட்டாட்சிக்கும் பெரிய வித்தியாசம் இல்லை. அதை அவங்களுக்குள்ளார யாரு இன்னும் மோசமாக ஆட்சி செய்வது, யார் மிகவும் வன்முறையை கட்டவிழ்த்து விடுவதுங்கிறதுல போட்டி நடந்துகிட்டு இருக்குங்கிறது தான் நம்ம பார்க்குறோம். அப்படித்தான் மம்தா அவர்களுடைய ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு. அதாவது ஒரு அரசு, அதை இடிங்கிறது இப்போ இடிங்கிறது இப்போ நாளைக்கே இவங்க சொல்கிறாங்க இண்டி கூட்டணி ஆட்சிக்கு வரப்போகிறது, ஆக போகிறதில்ல, இருந்தாலும் ஒரு விஷயத்துக்கு வச்சுப்போம் வருதுனே, அப்போ என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்னு ஒன்று இருக்க போகிறது இல்லையா? கவர்மெண்ட்டோடைய ஒரு டிபார்ட்மெண்ட்டு தானே அது, தன்னிச்சையாக செயல்படக்கூடிய ஒரு அமைப்புன்னு சொல்கிறாங்க. இல்லை அரசியல் கட்சி அதில் ஆளும் கட்சி அதுக்கு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுது, இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுதோ பண்ணலையோ, ஆனால் அது அரசுடைய ஒரு டிபார்ட்மெண்ட்டு. ஒரு அரசு அதிகாரி வேலை செய்வதை தடுப்பது எந்த வகையில் நியாயம்? இப்போ ஒரு ஸ்டேட் போலீஸ், இவங்களுடைய மம்தா பானர்ஜியோட ஸ்டேட் போலீஸ் ஒரு இடத்துல போகுது, ஒரு குற்றவாளியை கைது செய்ய போகிறது, அங்கே இருக்கிற மக்கள்லாம் அடித்து துரத்துனா ஏற்றுக்கொள்வார்களா? இந்த கேள்வி இப்படி நடக்குமான்னு நீங்கள் கேட்காதீங்க. அஸ்ஸாமில் அதே நாளில் நடந்திருக்குது ஒரு இடத்துல. அங்கேயும் வந்து பங்களாதேஷ்லேருந்து இல்லீகலாக செட்டிலான இஸ்லாமிய அமைப்பில் ஏதோ ஒரு இடத்துல விசாரணைக்காக போலீஸ் போயிருக்காங்க, கோபால்கஞ்சுன்னு நினைக்கிறேன் அந்த இடத்துல. அங்கே இரண்டு போலீஸை துரத்தி துரத்தி அந்த மக்கள் அடிச்சிருக்காங்க. ஒன்று, அவங்களுடைய எண்ணிக்கை அதிகமானால் எப்படி செயல்படுவார்கள் இல்லீகல் இமிகிரண்ட்ஸு இஸ்லாமியர்கள்ங்கிறத ஒன்று தெரியுது. ஆனால் அரசு துறை சார்ந்த அதிகாரிகளை வேலை செய்ய விடாமல் தடுக்கக்கூடிய அளவில் ஒரு வன்முறையை கட்டவிழ்த்து விடக்கூடிய வகையிலே அங்கே இருக்கக்கூடிய எதிர்க்கட்சிகள் இங்கே வெஸ்ட் பெங்காலை பொறுத்தளவு ஆளுங்கட்சி இந்த வேலையை செய்கிறது அப்படிங்கிறதான் பார்க்குறோம். இது நாட்டுக்கு நல்லதில்லை, ஜனநாயகத்துக்கு நல்லதில்லை. இது போல் வந்து தொடர்ச்சியாக ஒரு வன்முறையை கட்டவிழ்த்து விட்டவர்களுடைய கதியெல்லாம் என்ன ஆச்சுன்னு இந்த வரலாறு, குறிப்பாக இந்த அரசியல் வரலாறு பார்த்து கொண்டதே இருக்கிறது. மிகவும் கொடுங்கோலன்னு சொல்ல ஹிட்லரை முதற்கொண்டு, எகிப்தில் இருந்த கடாஃபி முதற்கொண்டு எவ்வளவோ ஆட்சியாளர்களை பார்த்துருச்சு இந்த அரசியல் உலகம். அவருடைய கதியெல்லாம் என்ன ஆச்சு அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்ருக்கோம். ஆகவே அது போன்ற ஒரு கதி மம்தாவிற்கும் நடக்கும் அப்படிங்கிறது தான். ஆகவே இந்த ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை கொண்டு அவர் வந்து அந்த பாதைக்கு திரும்ப வேண்டும். தொடர்ந்து வன்முறைதான் வழி என்றால் அதற்கான தீர்வு விரைவிலேயே அவருக்கும் கிடைக்குமோ, மக்களுடைய போராட்டத்தினால கிடைக்குமோ அப்படிங்கிறது தான் நம்முடைய பார்வை.